வணக்கம் விகா ஃபேன்ஸ். கங்காவோட அட்ராசிட்டி நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போகுது. பாவம் குமரன் 4 நாள்ல ஒத்துக்கிட்ட ஆர்டர் எல்லாத்தையும் முடிச்சு கொடுக்கணும். அவர் ஆர்டர் ஒப்படைக்கிறதா சொன்ன நாலாவது நாள் தான் கங்காவுக்கு வளகாப்பு. அதுக்காக தூக்கமே இல்லாம டே நைட்டுன்னு ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இதுல வளகாப்புக்காக கங்கா கட்ட போற சாரிக்கு மேட்சா குமரன் பிளவுஸ் தைச்சி தர்றேன்னு சொல்லியிருந்தாரு போல. இப்ப குமரனோட நிலைமை புரியாம அதை கேட்டு கங்கா அவரை தொல்லை பண்ணிட்டு இருக்காங்க. கங்கா கேக்குற மாடுலேஷன் ஏன் சரியில்லை. அவங்க பேசுறத பார்க்கும்போது நமக்கே கோபம் வருது. தன்னோட சூழ்நிலையையும் குமரன் கங்கா கிட்ட சொல்லாம அவங்க கேட்ட பிளவுஸை தைச்சி தர்றேன்னு தான் சொல்றாரு. பாவம் குமரன், அவர் இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில மாட்டியிருக்காரு. ஒத்துக்கிட்ட டைமுக்குள்ள அந்த பல்க் ஆர்டரை முடிச்சு தருவாரா? கங்காவுக்கு சொன்ன மாதிரி பிளவுஸை தச்சு தருவாரா? கங்கா கேட்ட ஒட்டியானத்தை வாங்கி தருவாரா? குமரன் சொன்ன டைமுக்குள்ள ஆர்டரை முடிச்சு கொடுத்துட்டு வளகாப்புக்கு வருவாரா? இப்படி குமரனை சுத்தி இவ்வளவு பிரச்சனை இருக்கு. இது எல்லாத்தையும் சகலைங்க துணையோட அவர் முறியடிப்பாருன்னு தான் தோணுது. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. வணக்கம் விகா ஃபேன்ஸ். கங்காவோட அட்ராசிட்டி நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போகுது. பாவம் குமரன் 4 நாள்ல ஒத்துக்கிட்ட ஆர்டர் எல்லாத்தையும் முடிச்சு கொடுக்கணும். அவர் ஆர்டர் ஒப்படைக்கிறதா சொன்ன நாலாவது நாள் தான் கங்காவுக்கு வளகாப்பு. அதுக்காக தூக்கமே இல்லாம டே நைட்டுன்னு ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இதுல வளகாப்புக்காக கங்கா கட்ட போற சாரிக்கு மேட்சா குமரன் பிளவுஸ் தைச்சி தர்றேன்னு சொல்லியிருந்தாரு போல. இப்ப குமரனோட நிலைமை புரியாம அதை கேட்டு கங்கா அவரை தொல்லை பண்ணிட்டு இருக்காங்க. கங்கா கேக்குற மாடுலேஷன் ஏன் சரியில்லை. அவங்க பேசுறத பார்க்கும்போது நமக்கே கோபம் வருது. தன்னோட சூழ்நிலையையும் குமரன் கங்கா கிட்ட சொல்லாம அவங்க கேட்ட பிளவுஸை தைச்சி தர்றேன்னு தான் சொல்றாரு. பாவம் குமரன், அவர் இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில மாட்டியிருக்காரு. ஒத்துக்கிட்ட டைமுக்குள்ள அந்த பல்க் ஆர்டரை முடிச்சு தருவாரா? கங்காவுக்கு சொன்ன மாதிரி பிளவுஸை தச்சு தருவாரா? கங்கா கேட்ட ஒட்டியானத்தை வாங்கி தருவாரா? குமரன் சொன்ன டைமுக்குள்ள ஆர்டரை முடிச்சு கொடுத்துட்டு வளகாப்புக்கு வருவாரா? இப்படி குமரனை சுத்தி இவ்வளவு பிரச்சனை இருக்கு. இது எல்லாத்தையும் சகலைங்க துணையோட அவர் முறியடிப்பாருன்னு தான் தோணுது. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு.